என்னது? திரிசத்தியசிய முக்காலத்திலும் சத்திய பொருளான பகவான். முக்காலத்திலையும் பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சர் மூணுலேயுமே சேர்ந்தவன் யாருன்னா பக்தி பகவான் தான். பக்தி ஏவ பக்தியே கரியசி, ரொம்பவும் சிறந்தது, எல்லாத்தையும் விட சிறந்தது அப்படின்னார். திரிபாத் விபூதி நாராயண உபனிஷத்துன்னு ஒன்று, அதில் சொல்கிறது பக்தியா வினா பிரம்மஜானம் கதாபி ந ஜாயதே சர்வோபாயான் பரித்யஜ்ய பக்தி மார்கா பக்தி பக்திம் ஆசிரய பக்தி நிஷ்டோபவ பக்தி நிஷ்டோபவ அப்படின்னு இங்கே நாராயண உபனிஷத்தில் திரிப்போ திரிபாத் விபூதி நாராயண உபனிஷத்து. பக்தியா சர்வே சித்தையா சித்தயந்தி பக்தியா அசாத்தியம் ந கிஞ்சித் அஸ்தி. பக்தி இல்லாமல், நான் இதுக்கு அர்த்தம் சொல்லிட்டு வரேன், பக்தி இல்லாமல் பிரம்ம ஞானம் ஒருபோதும் உண்டாகாதுன்றார். மற்ற எல்லா உபாயங்களையும் விட்டுட்டு பக்தியை கடைபிடிப்பாயாக, கைக்கொள்வாயாக, பக்தியில் நிலை பெறுக பெறுவாயாக, பக்தியில் நிலை பெறுவாயாக அழுத்தி சொன்னார். பக்தியில் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படி இருக்கணும். ஏன்னா பக்தியால் எல்லா சித்திகளும் சித்திக்கும், பக்தியால் ஆகக்கூடாதது ஒரு சிறிதும் இல்லை, ஆக முடியாதது, ஆகா ஆகாதது, விளையாதது எதுவும் இல்லை அப்படின்னு. குணமகாத்மியாம் சக்தி, குணமகாத்மியா சக்தி, ரூபாசக்தி, பூஜாசக்தி, ஸ்மரணாசக்தி, தாஸ்யாசக்தி, சங்கியாசக்தி, காந்தாசக்தி, வாத்சல்யாசக்தி, ஆத்ம நிவேதனாசக்தி, தன்மயாசக்தி, பரம விரகாசக்தி, ரூபா ஏகதா ஏகதசனா தசதா பவதி. குணமகாத்மியாத்து ஆசக்தி, பகவானுடைய குணமகிமைகளில் பற்று, அதனால் பற்று, அதனுடைய அழகில் பற்று, ரூப ஆசக்தி அழகில் பற்று, பூஜாசக்தி பூஜை செய்கிறதுல ஆசக்தி, ஸ்மரண ஆசக்தி அவனை தியானம் பண்ணிட்டு இருக்கிறதுலேயே பற்று, தாஸ்ய ஆசக்தி அவனுக்கு சேவை செய்வதிலேயே பற்று பற்று, சங்கிய சக்கியாசக்தி அவனுடைய நட்பில் பற்று, காந்தாசக்தி பதிசதியின் பற்று, வாத்சல்யாசக்தி குழந்தையிடம் தாய்க்குள்ளது போன்ற பற்று, ஆத்ம நிவேதன ஆசக்தி தன்னையே அர்ப்பணம் செய்வதில் பற்று, தன்மை ஆசக்தி அவனாலேயே ஆய்விடுவது அவனாகவே ஆய்விடுவதில் பற்று, பரம விரக ஆசக்தி பிரிவாற்றாமை எனும் பற்று, அவனை விட்டு புரிஞ்சிட்டோம்னா அது ஒரு பெரிய கவலை இல்லையா, அதில் ஒரு பற்று அப்படி சொல்லி விரக ஆசக்தி பிரிவாற்றாமை எனும் பற்று, ஏன்னா ரூபா வடிவு கொண்ட பக்தி. ஏகதாபி ஒன்றே ஆயினும் பக்தி ஒன்று தான் இருந்தால் கூட பதினோரு வடிவாக அது ஆகிறது. ஏகதசதா அதே பக்தி எத்தனை வடி வடிவம் இப்படி சொல்லப்பட்ட வகையில் பதினோரு வகை ஏகதசதா பதினோரு அப்படிங்கிற பதினோரு வடிவாக அமையிறது. பகவத் குணங்களை பாடி மகிழ்ந்து பக்தியை பரப்பியவர்களுக்கு உதாரணம் யார் யார்? நாரதர், வியாசர் போன்றவர்கள். பகவானுடைய அழகினால் கவரப்பட்ட பக்தர்களுக்கு உதாரணம் யார்? கோபிகள். பூஜையில் பெற்றுக்கொண்டவர்களுக்கு உதாரணம் யார் அப்படின்னா அம்பரீஷ சக்கரவர்த்தி. இடைவிடாமல் தியானத்திற்கு பிரகலாதன். சேவைக்கு எப்போ பார்த்தாலும் சேவை பண்ணிகிட்டே இருக்கார் பகவானுக்குன்னா அனுமார். நட்பிற்கு அர்ஜுனனும் உத்தவரும். பதி சதியின் பற்றிற்கு ருக்மிணி, சத்யபாமா வாழலாம் உதாரணம். வாத்சல்யத்துக்கு கோசலையும் தேவகியும் உதாரணம். ஆத்ம நிவேதனத்திற்கு பலியும் விபீஷணனும் உதாரணம். தன்மயமாவதுக்கு தன்மயமான பக்திக்கு சனகாதியர், சுக்கர் போன்றவர்கள். பிரிவாற்றாமைக்கு ராதையும் நம்மாழ்வார், சைத்தன்யர் போன்ற போன்றவர்களும். அங்கே தான் அந்த பிரேம் பக்தி, அதில் பிரிவாற்றாமையெல்லாம் வரும். பக்தியின் எல்லா நிலைகளும் ஒருவரிடமே காணப்பெறுவதற்கு நமது காலத்தில் உதாரணமாக விளங்கினது யார் அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சரை சொல்லலாம்னு உதாரணமாக எல்லாரும் எடுத்துக்கிறார். இந்த பதினோரு வகையில் மட்டும் பக்தி அடங்கி விடாது. மனிதனுடைய இயல்பில் எத்தனை வேற்றுமை உண்டோ அத்தனை வகை உண்டு பக்தி பண்பிலும்னு புரிஞ்சுக்கணும்.